Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 3 படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 3 படங்கள் இசையமைச்சிருக்காப்ல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 37வது வயசில் மெட்ராஸ் படம் தாங்க. மெட்ராஸ் படத்துக்கு முதன் முதல்ல நம்ம சந்தோஷ் நாராயணன் நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் பா ரஞ்சித் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் வந்து காளி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து கத்ரீனா தாசா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் கார்த்திக்கினுடைய நடிப்பு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சந்தோஷ் நாராயணன் கார்த்திக்கு இசையமைச்ச ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 39வது வயசில் காஸ்மோரா தாங்க. காஸ்மோரா படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் வந்து கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து நயன்தாரா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து டபுள் ரோல் நடிச்சுக்காப்புலங்க. அதில் ஒரு கேரக்டர் காஸ்மோரா, ரெண்டாவது கேரக்டர் பார்த்தீங்கன்னா ராஜீவ் நாயக் அப்படிங்கிற கேரக்டர் தாங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. வாத்தியார் அப்படிங்கிற படம் தாங்க ஷூட்டிங்கில் இருக்குது. இந்த படத்துக்கு இசை வந்து சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டேரக்டர் வந்து நலன் குமாரசாமி அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் கூட கிருத்தி செட்டி வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிக்கிற போகிறாப்புல. இந்த படம் இன்னும் வரல. இந்த படம் வந்தோடனே எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் 2024 வர 3 படங்கள் வந்து நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.